பகுதி கழகத்தின் செயலாளர், மண்டல குழு தலைவர் என் ஆருயிர் அண்ணன் ஏவி ஆறுமுகம் அவர்களே, இளந்தலைவரின் இந்த இனிய நிகழ்வை மிகுந்த எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் இங்கே ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆருயிர் சகோதரன் கேபிள் தா வேல் கணேசன் அவர்களே, வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கிற என் அன்பிற்கினிய தம்பி இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர் RD Madankumar அவர்களே, மாவட்ட துணை அமைப்பாளர் தம்பி மணிவண்ணன் அவர்களே, அன்பு தம்பி இனியன் அவர்களே, வருகை தர இருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் எங்கள் ஆருயிர் அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்களே, வருகை தந்திருக்கிற மாநில இளைஞரணி துணை செயலாளர் இளந்தலைவரின் ஏவுகணை, இளந்தலைவருக்கு இடமும் வலதுமாய் எல்லா நிலையிலும் அவரோடு பயணித்துக் கொண்டிருக்கிற செயல் புயல் என் ஆருயிர் அண்ணன் தூத்துக்குடி எஸ் ஜோயல் அவர்களே, வருகை தந்திருக்கிற கழகத்தின் கொள்கை முரசம் அன்பிற்கினிய அண்ணன் சைதை சாதிக் அவர்களே, வருகை தந்திருக்கிற தலைமை கழக பேச்சாளர் அன்பு சகோதரர் ரொமேரியா அவர்களே, பொறுப்பாளர் அண்ணன் சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் அண்ணன் ஆரம்பாக்கம் கே ஆறுமுகம் அவர்களே, எழுச்சியோடு உரையாற்றி அமர்ந்திருக்கிற கிழக்கு பகுதி கழக செயலாளர் மண்டல குழு தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் திமு தனியரசு அவர்களே, அண்ணன் நந்தகோபால் அவர்களே, எல்லோரையும் வரவேற்று அமர்ந்திருக்கிற அண்ணன் முத்துசாமி அவர்களே, சாலை கணேசன் அவர்களே, கரிகால சோழன் அவர்களே, செல்வம் அவர்களே, விஜி தினகரன் அவர்களே, ரமேஷ்குமார் அவர்களே, நாகலிங்கம் அவர்களே, துர்கா கோதண்டம் அவர்களே மற்றும் இந்த பெருந்திரளாக கலந்திருக்கும் கழக உறவுகளே, நிர்வாகிகளே, தொண்டர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் மாலை நேர வணக்கம். ஈட்டியின் முனையே தீட்டிய கூர்வாளே திட்டமிதோ கட்டிய நாய்கள் நாம் எட்டிய மட்டும் பாய்வதற்கு தட்டிய மாத்திரத்தில் தருக்கர் கூட்டம் அடங்க வேண்டும். பெரும் விருப்பம் உள்ளவராம் பதவியில் பல பேர் அவர் வேண்டாம், நெருப்பின் பொறிய நீதான் தேவை என்று பல கோடி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்மை தொண்டர்களால் இன்றைக்கு கைப்பிடித்து களமிறக்கப்பட்டிருக்கிற எங்கள் இளந்தலைவன், நாளைய தமிழகத்தை வழிநடத்த காத்திருக்கிற வரலாற்று தலைவன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவை இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க மிகுந்த எழுச்சியோடு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். என்ன காரணம்? இன்றைக்கு நீங்கள் எந்த இளைஞரிடத்தில் சென்று கேட்டாலும் நீங்கள் அதிகம் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவன், நீங்கள் அதிகம் பாராட்டக்கூடிய ஒரு தலைவன், நீங்கள் அதிகம் போற்றக்கூடிய ஒரு தலைவன் யார் என்று நீங்கள் எந்த இளைஞரிடத்திலே சென்று கேட்டாலும் அத்தனை பேரும் ஒருமித்த குரலிலே சொல்லக்கூடிய ஒரு பெயர் தான் இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலின் என்கிற பெயர். என்ன காரணம்?
அரசியலிலே நேர்மை, பொது வாழ்விலே தூய்மை, எல்லா நிலையிலும் இந்த மக்களை பற்றி நினைப்பு, ஓயாமல் ஓடி ஓடி அவர் உழைக்கின்ற உழைப்பு, இப்படி ஒரு தலை சிறந்த தலைவனுக்குரிய அத்தனை பாங்குகளும் ஒருங்கே அமையப்பட்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த உலகமே தேசமே போற்றுகிற ஒரு இரும்பு இளைஞராக, வருங்கால தலைவராக நம்முடைய இளம் தலைவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு பயப்படுறான் சங்கி பசங்க, பயப்படுறான். சங்கி பசங்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய அதிமுக காரன் புதுசா வந்த தற்கொலைகள் அனில் குஞ்சுகள்லாம் பயப்படுறான். என்ன காரணம்? அண்ணன் விரட்டுறாரு. அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விரட்டி கொண்டிருக்கிறார். உங்களை எல்லாம் ஒரே ஒரு செங்கல்ல எடுத்து உங்களை ஓட ஓட விரட்டி அடித்தவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். அதனால அண்ணனை பார்த்து பயப்படுறான். நீட்டுக்கு எதிராக 1 கோடி கையெழுத்து வாங்கி இந்த தேசத்திலே முதல் ஆளாக நீட்டுக்கு எதிராக குரல் கொடுத்த ஒரு இளம் தலைவர் இந்த நாட்டிலே உண்டு என்று சொன்னால் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். அதனால் அண்ணனை பார்த்து பயப்படுறான். மிஸ்டர் 29 பைசா என்று சொல்லி மோடியின் முகத்திரையை கிழித்தெறிந்தார் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். அதனால் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை பார்த்து பயப்படுறான். என்ன சொன்னாங்க தெரியுமா? திமுக ஒரு கட்சி கும்மிடி பூண்டியை தாண்டா யாருக்கும் தெரியாதுன்னு கிண்டல் பண்ணா யாரு? வடக்குல இருக்கிற சங்கி பசங்க. ஆனால் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்தை எதிர்த்து ஒரு கூட்டம் நடத்துகிற போது சனாதனம் இங்கே தடுக்கப்பட வேண்டியது கூட தடுக்கப்படக்கூடாது, சனாதனம் என்பது மறுக்கப்படக்கூடாது, அது டெங்குவை போல மலேரியாவை போல ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சூளுரைத்தானே அன்றைக்கு கதறான். யாரா உதயநிதி? ஐயோ உதயநிதி இப்படி பேசிவிட்டார், சனாதனத்தை பற்றி பேசிவிட்டார், உதயநிதி சனாதனத்தை ஒழிப்பேன் என்று பேசி எங்க பாராளுமன்றத்தில் அமித்ஷா கதறான், உதயநிதி பேசிவிட்டார். உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் கதறான், உதயநிதி சனாதனத்தை பற்றி பேசிவிட்டார். யாரு? இந்தியா முழுக்க வழக்கு பதிவு செய்யறான், கம்ப்ளைண்ட் கொடுக்கிறான். எந்த கட்சி கும்மிடி பூண்டியை தாண்டா தெரியாதுன்னு சொன்னானோ அந்த கட்சியினுடைய இளம் தலைவன் பேசுகிற பேச்சை கண்டு டெல்லி பாராளுமன்றத்தில் பதறுகிறான் அமித்ஷா. என்ன சொன்னார் தெரியுமா அண்ணன்? நீதிமன்றத்தில் வழக்கு வருகிறது, அண்ணன் செல்லுகிறார், அண்ணன் இளந்தலைவர் உதயநிதி செல்லுகிறார். என்ன சொன்னார் தெரியுமா? எச்ராஜாவை போல என் அட்மின் போட்டுட்டாருன்னு சொல்லல, வாய் தவறி சொல்லிட்டேன்னு சொல்லல. இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிற அமித்ஷா என்னுடைய பேச்சு திருத்தி வெளியிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னாரே, அப்படி சொல்லவில்லை. ஆமாம், நான் தான் சொன்னேன், சனாதனத்தை ஒழிப்பேன் என்று நான் சொன்னது உண்மை என்று சொன்ன ஒரு ஆண்மகன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். பெரியார் சொன்னதை நான் சொன்னேன். அண்ணல் அம்பேத்கர் அரசியல் சாசன சட்டத்திலே சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னாரே, அதை நான் சொன்னேன், அம்பேத்கரின் வாக்கை நான் சொன்னேன் என்று ஆணித்தரமாக நீதிமன்றத்திலே பதிவு செய்த தலைவன் இளந்தலைவன். இன்றைக்கு அம்பேத்கரை பத்தி அமித்ஷா அவர்கள் இழுத்தும் பழித்தும் பேசுகிறார். அம்பேத்கர் யார் என்று தெரியுமா? பாராளுமன்ற அவையிலே அம்பேத்கரை அவமதித்து பேசுகிறான் உள்துறை அமைச்சர். அம்பேத்கர் யார் என்று தெரியுமா? சங்கி பசங்களா, அதிமுக கார பசங்களா, சங்கி பசங்களா சொல்றேன் கேட்டுக்கோங்க. இந்த நாடாளுமன்றம் ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்று இந்த நாட்டிலே அரசியல் சட்டத்தை எழுதியவர் அண்ணல் அம்பேத்கர். உங்களை போல சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் சமூகத்தை பிளவு செய்து பதவி சொல்ல வேண்டும் என்று நினைத்தவர் அல்ல அம்பேத்கர். மதத்தை வைத்து மக்களிடையே கசப்பை தூண்டி ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று போராடியவர் அம்பேத்கர். நீ அமர்ந்திருக்கிற நாடாளுமன்ற இருக்கையை உனக்கு உருவாக்கி கொடுத்தவர் அம்பேத்கர். உள்துறை அமைச்சர் என்ற பதவியை நீ வைத்துக் கொண்டிருக்கிறாயே, அந்த அமைச்சர் பதவி இருக்க வேண்டும் இந்த நாட்டிலே என்று அரசியல் சாசன சட்டத்தில் எழுதியவர் அண்ணல் அம்பேத்கர். மோடி பிரதமர் பதவியில் இருக்கணும், அதுவும் அம்பேத்கர். ஏழை இல்லை, பணக்காரன் இல்லை, கீழ் சாதி மேல் சாதி இல்லை என்று எல்லாரும் சமம் என்று சாசன சட்டத்தில் எழுதியவர் அம்பேத்கர். அந்த அம்பேத்கரை பத்தி நீ இன்னைக்கு பேசுற, பேசி என்ன நடக்குது நாட்டுல? அம்பேத்கர் செத்து போயிட்டாரா? அம்பேத்கர் இறந்து 50 ஆண்டுகள் கடந்து விட்டாலும் இந்த நாட்டிலே அம்பேத்கர் புதைக்கப்படவில்லை, அம்பேத்கர் விதைக்கப்பட்டிருக்கிறார். அதுதான் இங்கே அண்ணன் எங்களுடைய தமிழக முதல்வர் அண்ணன் இங்கே ஒரு அம்பேத்கராக, எங்களுடைய இளம் தலைவர் அம்பேத்கராக கண்டிக்கிறேன், அமித்ஷா கண்டிக்கிறேன், நீ பதவி விலகுன்னு ஆண்மையோடு சொன்ன இளம் தலைவன், அந்த தலைவன் தான் பிறந்தநாள் கொண்டாடுறேன். ஆனா புதுசா ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார், அவரும் கண்டிக்கிறார். ஒரு நடிகர் அம்பேத்கரை விமர்சிப்பவர் யாராக இருந்தாலும் கண்டிக்கப்பட வேண்டும். யாராக இருந்தாலும் சொல்லு, அமித்ஷான்னு சொல்லு, நல்ல ஆண்மகனாக இருந்தால் நீ சொல்ல வேண்டியதுதானே. எடப்பாடி பழனிசாமி ஒருத்தர் கேட்கிறாங்க, அம்பேத்கரை பத்தி அமித்ஷா விமர்சனம் பண்ணிட்டாரு, அதுக்கு இந்த நாட்டில் எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு கீழ்த்தரமான ஒரு மட்டரகமான மனுஷனே கிடையாது. கேட்கும்போது சொல்றாரு, அம்பேத்கரை பத்தி அமித்ஷா விமர்சித்தார் இல்லையா, அதை பற்றி நேத்தே ஜெயக்குமார் சொல்லிட்டார், அதுதான் என் கருத்து. முட்டா பாயில நீ தலைவனா அவன் தலைவனா? ஆண்மை இல்லாத உனக்கெல்லாம் முதுகுல எலும்புன்னு ஒண்ணு இருக்கா? உனக்கெல்லாம் முதுகுல எலும்புன்னு ஒண்ணு இருக்கா? எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்களை தான் கேட்கிறேன். எதற்கு இந்த பயம்? எதற்கு நீங்க எல்லாம் வாழணும்? ஒரு தலைவனை பத்தி பேசும்போது கண்டிக்கிறேன்னு சொல்றது துப்பு இல்ல. கள்ள கூட்டணி அமைத்துக் கொண்டு இன்றைக்கு எல்லா நிலையிலும் எப்படியாவது இந்த இயக்கம் வீழ்ந்து விடாதா, இந்த ஆட்சியை மறைமுகமாக பிடித்து விட வேண்டாமா என்று பிஜேபியோட கள்ள உறவு வைத்துக் கொண்டிருக்கிறான். நடிகராக இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி, அதெல்லாம் நடக்காது தம்பி, ஒரு காலத்துல நடக்காது. எங்களுடைய தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வந்திருக்கிறார். அவனும் கனவு கண்டுகிட்டே இருக்கிறான். எப்ப இருந்து கனவு கண்டான்? இந்த நாட்டிலே ஓபி ராமசாமி ரெட்டியார் தொட்டு பக்தவச்சலம், காமராஜர், இந்திரா காந்தி, எம்ஜிஆர், ஜெயலலிதா வரைக்கும் இந்த இயக்கத்தை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று கனவு கண்டவர்கள் எல்லாம் மலர் வளைய வைத்த இயக்கம் இந்த இயக்கம். இப்பவும் கனவு கண்டான். இன்றைக்கு பெரியார் இல்லை. 96 வயதிலே சாத்திர சடங்கை ஒழிக்க மூத்திர சட்டியோடு சேர்ந்த பெரியார் இல்லை, மூத்திர சட்டியோடு உழைத்த பெரியார் இல்லை.
தலைவர் என்பார், தத்துவ மேதை என்பார், நடிகர் என்பார், நாடக வேந்தர் என்பார், சொல்லாற்றல் சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றால் என்பார், அன்னை என்பார், அருள்மொழி காவலர் என்பார், மனிதர் என்பார், மாணிக்கம் என்பார், மாநிலத்து அமைச்சர் என்பார், இத்தனைக்கும் சொல்வதற்கு நேரமற்றோர் நெஞ்சத்து அன்பாலே அண்ணா என்பார் என்று கலைஞரால் புகழப்பட்ட அண்ணா இல்லை. மண்ணெல்லாம் வீரம் துள்ளும் மாதர் கண்ணெல்லாம் கற்பு சொல்லும் விண்ணிலே ஏறுகின்ற குடிநிழல் பகையை வெல்லும் எண்ணிலா திறம்புகளுக்கு மறவர் கூட்டம் தன்னென முத்தமிட்டு தடுங்கிற தவம் இருக்கும் இன்னுயிர் பெரிதல்ல இங்கு வாழ் மக்களுக்கு மண்ணுயிர் காப்பதுவே மாந்தமிழர் இலக்கணமாம் என்று சொன்ன ஐயா கலைஞர் இன்றைக்கு இல்லை. ஐயா கலைஞராய், அண்ணாவாய், பெரியாராய் இன்றைக்கு எங்களுடைய தளபதி தமிழக முதல்வர் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு உறுதுணையாக இந்த சனாதனத்தை அடித்து வீழ்த்த இந்த சங்கி பசங்களை துரத்தி விட எங்களுடைய இளம் தலைவர் இன்றைக்கு வந்திருக்கிறார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய கனவுகள் எல்லாம் மூட்டை கட்டுங்கள். நீங்கள் என்றும் இலவு காத்த கிளிதான். இன்னும் இன்றைக்கல்ல நாளைக்கல்ல, இன்னும் அரை நூற்றாண்டு காலத்திற்கு எங்களுக்கு ஒரு தலைவர் இருக்கிறார். எங்களுடைய கொள்கைகளை தூங்கி தாங்கி பிடிக்க, எங்கள் தத்துவங்களை ஏந்தி பிடிக்க, எங்கள் இருவண்ண கொடியை உயர்த்தி பிடிக்க, கோடான கோடி தொண்டர்களை வழிநடத்த எங்களுக்கு இன்னும் அரை நூற்றாண்டு காலத்துக்கு ஒரு தலைவன் இருக்கிறான். அவன் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். எவனாலும் அசைச்சு கூட பார்க்க முடியாது. அந்த தலைவனுக்கு தான் இன்றைக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அண்ணன் 100 ஆண்டு வாழ வேண்டும், நம்மை எல்லாம் ஆள வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி மிக சிறப்பாக நிகழ்வு ஏற்பாடு செய்த அன்பு சகோதரர் கணேசன் அவர்களுக்கு மீண்டும் என் பாராட்டுகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.